தரங்கம்பாடி அருகே காளகஸ்திநாதபுரம் ஊராட்சியில் மக்கள் தொடர்பு முகாம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த், பூம்புகார் தொகுதி எம்எல்ஏ நிவேதா முருகன் ஆகியோர் கலந்து கொண்டு 90 பயனாளிகளுக்கு 28.54 லட்சம் ரூபாய் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பொதுமக்களை அவர்களது இடத்திற்கே நேரில் சென்று கோரிக்கை மனுக்கள் பெறப்பட்டு உடனடியாக மக்களின் மனுக்களுக்கு தீர்வு காணப்படும் வகையில் தமிழக அரசின் சார்பில் மக்கள் தொடர்பு முகாம் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டம் காளகஸ்திநாதபுரம் ஊராட்சியில் மக்கள் தொடர்பு முகாம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் தலைமையில் பூம்புகார் தொகுதி எம்எல்ஏ நிவேதா முருகன் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டு 90 பயனாளிகளுக்கு வருவாய்த்துறை, வட்ட வழங்கல் பிரிவுத்துறை, சமூக பாதுகாப்புத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, மருத்துவத்துறை, வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை, கூட்டுறவுத்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை ஆகிய துறைகளின் சார்பில் 28.54 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் இந்த முகாமில் அரசின் பல்வேறு திட்டங்கள், பல்வேறு துறைகளின் திட்டங்கள் என்னென்ன இருக்கின்றது, அது எவ்வாறு செயல்படுகின்றது, அதை எப்படி பெறுவது என்பதை பொதுமக்களுக்கு விளக்கும் வகையில் வேளாண்மைத்துறை, சமூக நலத்துறை, சுகாதாரத்துறை, தோட்டக்கலைத்துறை, குழந்தைகள் வளர்ச்சித்துறை உள்ளிட்ட துறைகள் திட்ட விளக்க அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்ததை மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் பார்வையிட்டனர். மேலும் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்கள் பெற்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.